பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் படிப்படியாக நாளுக்கு நாள் தீவிரமாகி தான் வருகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நிறைய மாவட்டங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பதினைந்து முதல் இருபது மாவட்டங்கள் வரைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் பதிவாகி இருக்கிறது. தென் மாவட்டத்தில், டெல்டா மாவட்டங்களில், அப்புறம் வட தமிழகத்தில் நிறைய பகுதிகள் இரவு மற்றும் நள்ளிரவு, சில மாவட்டங்களில் அதிகாலை வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. இது ஆரம்பம்தான். இது எல்லாமே வந்து தற்செயலாக பெய்யக்கூடிய மழை கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் நம்ம சேனலில் கடந்த வானிலை அறிவிப்புகளை நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதலாகவே நமக்கு மழை எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும், செப்டம்பர் முதல் வாரத்தில் இன்னும் நமக்கு தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற அறிவிப்புகள்லாம் ஏற்கனவே நம்ம பல நாட்களாக முன்கூட்டியே நம்ம தகவல் கொடுத்துட்டோம். ஏதோ நாளைக்கு மழை வரப்போகுதுன்னா இன்னைக்கு வந்து திடீர்னு வானிலை அறிவிப்புகள் கொடுக்கறது கிடையாது. முன்கூட்டியே எந்த தேதிகளில் மழை வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் எல்லாமே நம்ம கொடுத்துட்றோம். அதனால தான் சொல்கிறோம், தினந்தோறும் வானிலை அறிக்கை கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமா நீங்கள் வந்து எல்லா நாட்களுமே வானிலை அறிவிப்புகளையும் நீங்கள் கேட்டு பயன்பெறணும். அப்போதான் நமக்கு எந்தெந்த தேதிகளில் மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தமிழகத்தில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் ரொம்பவே தீவிரமாக இருந்துச்சு. நேற்றைக்கெல்லாம் நமக்கு பகல் நேரங்களில் ரொம்ப அதிகப்படியான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருந்தது. சென்னையிலிருந்து குமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் உணரக்கூடிய வெப்பநிலை, அதாவது பகல் நேர வெப்பநிலை இயல்பாக தான் இருந்துச்சு. உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நம்ம வந்து பார்த்தோம். ஆனாலும் மழை வாய்ப்புகள் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பல மாவட்டங்களை மிரட்டி இருக்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென் மற்றும் டெல்டாவில் அதிகபட்சமான மழை பொழிவு பதிவாயிருக்கு. புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், அதுக்கப்புறம் உள் மாவட்டத்தில் சேலம், நாமக்கல், கரூர், மதுரை, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற நிறைய இடங்கள், தென் மாவட்டத்தில் சில இடங்கள், டெல்டா பகுதிகளில் சில பகுதிகள், அதே மாதிரி உள் மாவட்டத்தில் சில இடங்கள் என பல பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து பதிவாகி இருக்கிறது. அதாவது பகுதி பகுதியாக ஒதுக்கி ஒதுக்கி நிறைய மாவட்டங்களில் மழை பெய்திருக்கு. இனி வரப்போகிற நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இனி வரும் நாட்களில் வட தமிழகத்திலும் பரவலாக கனமழையானது கண்டிப்பாக அதிகரிக்கும். வட தமிழ்நாடு என்று சொல்லும்போது எல்லாருக்குமே தெரியும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் இரவு நள்ளிரவு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. மிதமான மழை பொழியும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் நமக்கு பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து எதிர்பாருங்க. ஓரிரு இடங்களில் அவ்வப்போது ஆங்காங்கே பகுதியாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கும். குறுகிய நேர மழை பொழிவு தான், நீண்ட நேர மழை இல்லாமல் குறுகிய நேரங்கள் மட்டுமே நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமான மழையானது நிச்சயம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா உள் மாவட்டங்களில் அநேக இடங்கள் நம்ம கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை நமக்கு வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் விட்டு விட்டு பகுதியாக நமக்கு மழை கிடைக்கும். இன்னும் சரிவர மழை தொடங்காத பகுதிகளிலும் செப்டம்பர் முதல் வாரத்தில் நல்ல மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. ஏன்னா உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் இந்த செப்டம்பர் மாதம் நல்ல ஒரு மழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் நம்ம பார்க்கப்படுது. வெயிலும் இருக்கும், அதே போல் மழையும் இருக்கும். ஏன்னா செப்டம்பர் வந்து வெயிலே இருக்காது அப்படின்லாம் நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. நிச்சயமாக பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கதாங்க செய்யும். ஆனாலும் இரவு நேரத்தில் நமக்கு அவ்வப்போது வெப்பசலன இடிமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே செப்டம்பர் முதல் வாரத்தில் பெரும்பாலான பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை பொழிவுகள் தீவிரமாக எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும். ஆகவே வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களிலும் இனி வரும் நாட்களில் கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நேற்றைக்கு எப்படி நமக்கு மழையினுடைய தீவிரம், குறிப்பாக நமக்கு தென் மாவட்ட பகுதிகள் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இது போன்ற மாவட்டங்களில் எப்படி நமக்கு மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரித்ததோ அதே போல இனி வரும் நாட்களிலும் மற்ற மாவட்டங்கள் மழை சரிவர இல்லாத மாவட்டங்களிலும் கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்தெந்த பகுதிகளில் மழை இல்லையோ அங்கேயும் மழை பெய்யும். இனி வரும் நாட்கள் தான் வட தமிழகத்தில் மேலும் மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கக்கூடும். அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். நீலகிரியினுடைய மேற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், உதகமண்டலம், அவலாஞ்சி, கோத்தகிரி, குன்னூர், அதே மாதிரி நமக்கு குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பல பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் ஆங்காங்கே கணிசமாக அதிகரிப்பு வாய்ப்புகள் இருக்கிறது. திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, விருதுநகரினுடைய மேற்கு பகுதியிலும் விட்டு விட்டு நமக்கு மழை இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை இங்கெல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. கவலைப்படாதீங்க, செப்டம்பர் முதல் வாரத்தில் உங்க பகுதிகளுக்கும் மழை பொழிவுகள் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நேற்றைக்கே மதுரை, திண்டுக்கல் பக்கம் நல்ல மழை பொழிவு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நிறைய பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பதிவானதை பார்த்தோம். இனி வரும் நாட்களும் வெப்பசலன இடி மழை பொறுத்தவரை தீவிரமாக இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கி விட்டுரும். ஆகவே மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக சில இடங்களில் நமக்கு மழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். செப்டம்பர் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது.
செப்டம்பர் முதல் வாரம் என்று சொல்லும்போது சரியாக நமக்கு இரண்டாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும், செப்டம்பர் இரண்டு முதல் ஏழு வரை இருக்கக்கூடிய தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்தவரை நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருக்கிறதோ அந்த பகுதிகள் முழுவதுமாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா செப்டம்பர் மாதம் பொறுத்தவரை ஜூலை ஆகஸ்ட் மாதிரி இருக்க போகிறது கிடையாது. நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. அதுதான் நம்ம மிக உறுதியாக நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். செப்டம்பர் முதல் வாரத்தில் உருவாகக்கூடிய தொடர்ந்து அதிகப்படியான காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஒன்றன் பின் ஒன்றாக உருவாகி தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் இதன் காரணமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். குறிப்பாக ஒரிசாவினுடைய கடலோர பகுதி, மேற்கு வங்கம், அஸ்ஸாம் உள்ளிட்ட மாநிலங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அங்கேயும் நமக்கு கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களில் நிச்சயம் நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக அதிகரிக்கும். மழை பெய்யாத இடங்கள் கூட நமக்கு கனமழையாக இனி வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம். வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் மழையினுடைய தீவிரமும் இன்னொரு புறம் வலுவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தென் சீன கடல் பகுதிகளில் நிறைய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிட்டே இருக்கு ஒன்றன் பின் ஒன்றாக. தொடர்ந்து நமக்கு புயல் பற்றி நம்ம பேசியிருந்தோம், கஜிகி புயல் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா இது வந்து தென் சீன கடல் பகுதிகளில் மிக ஒரு வலுவான ஒரு புயலாக பார்க்கப்படுது. அதற்கு பெயர் கஜிகி புயல் என்று வைத்திருந்தாங்க. நல்ல ஒரு அதிதீவிர ஒரு புயல். நிறைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. வியட்நாம், தாய்லாந்து, தென் சீன கடல் பகுதியில் அதிகப்படியான சேதங்கள் மற்றும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் அதனுடைய தீவிரம் குறையல. இன்னும் அந்த புயல் அங்கேயே தான் இருக்கு. இன்னும் அதனுடைய தீவிரம் குறையல. அந்த பகுதிகள் அவ்வளவு மழை பொழிவுகள் வெள்ளக்காடாக மாறி இருக்கு. அடுத்து நமக்கு வடகிழக்கு பருவமழை வரும் பொழுது நம்ம ரொம்ப மிக கவனமாக கவனிக்க வேண்டியது எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் புயல்கள் எல்லாம் உருவாகி தமிழ்நாட்டிற்கு வரும் அப்படிங்கிறத மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். தொடர்ந்து நண்பர்களே, ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. இனி வரும் நாட்களிலும் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம்.